ஹாய் மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் 9 நம்ம புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான நாள்னு தான் சொல்லணும். ஏன்னா காலையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபேமிலி டாஸ்கில் நம்ம அமித்தோட ஃபேமிலி வந்திருக்காங்க. அமித்தோட ஒய்ஃபும் குழந்தையும் வந்திருக்காங்க. ஸோ அமித்தோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அவங்க ஏற்கனவே ஒரு விஜேவாக இருந்தவங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய நாலேஜபிள் பர்சன் வேறு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டைமென்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எப்படி எப்படி அவங்களுடைய வியூவில் வந்து இந்த ஹவுஸ்மேட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அமித்திட்ட விளக்கிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அவங்க குற்றம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை தான். சாண்ட்ரா சேச்சியை பற்றி நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. அவங்க அழுதுட்டு இருக்காங்க, ஃபீல் பண்ணுறாங்கன்னு. அவங்க அவ்வளோ க்ளவராக கேம் ஆடுறாங்க. அவங்க வந்து மலையாள Bigg Boss, Tamil Bigg Boss எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு தான் உள்ளே வந்திருக்காங்களே தவிர அவங்க வந்து அவங்க மேலே தான் எல்லாரோட ஃபோக்கஸ் இருக்கணும். ஏதோ புதுசாக ட்ரை பண்ணுறதுக்காக நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. தயவுசெய்து அவங்க சொல்கிறத எதுவும் கேட்காதீங்க, அதில் போய் சிக்கிக்காதீங்கன்ற மாதிரி அமித்க்கு Advise பண்ணுறாங்க. அப்புறம் அரோராட்ட வராங்க. அரோராவுமே வந்து ரொம்ப கன்னிங்கான ஃபெல்லோ. அவள் வந்து ஏதாவது ஒன்று நினச்சி யாராவது அவளுக்கு எதாவது பண்ணாங்கன்னா அதை யோசிச்சுட்டே இருப்பாள். எதை எப்போ சொன்னால் அது வந்து பெருசாக வெடிக்கும், அட்ரஸ் பண்ண முடியும் அப்படின்றதுல அவள் க்ளவராக வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுவாள். இதெல்லாம் வந்து வீக் டேஸில் பண்ணணும், இதெல்லாம் வீக்கெண்ட் டேஸில் வந்து அட்ரஸ் பண்ணணுன்றதை அவ்வளோ சூப்பராக புரிஞ்சு வச்சுருக்கா கேமுக்காக. அவளையும் வந்து நம்பாதீங்க நம்ம சொல்கிறான். அடுத்து வந்து பார்வதி கேட்கும்போது பார்வதி அவள் கேமுக்காக எதை வேணாலும் பண்ணுவாள். ஸோ உங்களுக்கே தெரியும் அவள் கேம் தான் வந்து ஃபோக்கஸ் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் எல்லாம். ஸோ அதால் அவர்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து பேசுங்க, பட் பழகிறதை பற்றி எதுவும் சொல்லலைன்ற மாதிரி Advise பண்ணுறாங்க. மற்றவங்கள பற்றி என்ன கமெண்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தெரியல நமக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் நிச்சயமாக சொல்கிறேன் அந்த தகவல் தெரிஞ்ச உடனே. நன்றி மக்களை, மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.